வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இது வந்து இப்போ உடனே வந்து செய்தினால பேசுகிறோம். அது மிக முக்கியமான செய்தியும் கூட. ஏன்னா annamalai அவர்கள் வந்து jayalalitha அம்மா வந்து ஆன்மீகவாதின்னு சொல்லியிருந்தார். இன்னொன்று கரை சேவைக்கெல்லாம் ஆள் அனுப்புனாங்கன்னெல்லாம் சொல்லியிருந்தார். கடந்த காலங்களில் jayalalithaவுடைய அரசியலை தொடர்ந்து கவனிச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற முறையில் அப்பயே நம்ம கருத்தை சொல்லியிருந்தோம். இதில் முக்கியமான விஷயம், jayalalitha அவர்கள் சட்டசபையில் நான் ஒரு பாப்பாத்தின்னு சொன்னதும் jayalalitha தான். பிஜேபி ஒரு மதவாத சக்தி, பிஜேபிகிட்ட வந்து கூட்டணி வச்சதுனால இஸ்லாமிய மக்களே உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி எக்காலத்திலையும் இப்படி ஒரு மட்டமான கட்சியில நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னது இதே அம்மையார் தான். jayalalitha அம்மா அவர்கள் வந்து பிஜேபி எந்த அளவுக்கு ரவுண்டு கட்டி அடிச்சாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஜெயக்குமார் அவர்கள் அவருடைய பதிவில் போட்டிருக்காரு, இதை பாருங்கய்யா, இதுதான் அம்மா பேசினது. இதை மறைச்சிக்கிட்டு annamalai, தமிழிசை எல்லாருமே jayalalitha அம்மா ஒரு ஆன்மீகவாதின்னு ஏன் சொல்றாங்கன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய வாக்குகளை வாங்குறதுக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. சரி, ஏன் இந்த திடீர் இந்த வீடியோ ஏன் வேகமாக போறாங்கன்னா, நேற்று காயத்ரி கிராம் சொல்லிட்டாங்க, முட்டாள் பைத்தியக்காரங்கிட்டலாம் நம்ம பேச முடியாதுன்னு ஒரே வார்த்தையில கடுமையாக இறங்கி பேசினாங்க. இது சசிகலாமா முதல் நாளே ரியாக்ட் பண்ணுறாங்க, annamalai தெரியாமல் பேசுகிறாருன்ட்டு. அப்போ சசிகலா ரியாக்ட் பண்ணிட்டாங்க, எல்லாரும் ரியாக்ட் பண்ணிட்டாங்க, நம்ம அமைதியாக இருக்கோம். நல்ல வேளை ஓபிஎஸ் ரியாக்ட் பண்ணல, இதுதான் சரியான சந்தர்ப்பம். ஏன்னா அம்மாவை சொன்னதுக்கு அப்புறம் ஓபிஎஸ் அமைதியாக இருக்காருன்னா ஆன்மீகவாதின்னு அவர் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட்னு ஒத்துக்கிறாரா அப்படிங்கிற பெரிய குரல் ஒன்று இருந்தது. இப்போது edapadi வந்து சொல்லலை, edapadi வந்து வேகம் எடுக்கலை அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கோ, நம்மளும் சொன்னோம். edapadi வந்து முதல் தடவை கண்டிக்கணும். ஏன்னா jayalalitha அம்மா வந்து எல்லாத்துக்கும் பொதுவானருங்க, பிஜேபி உங்களோட கூட்டணியில் இருக்க வரைக்கும் இனிச்சது, இப்போ கசக்குதா அப்படிங்கிற அளவுக்கு அவர் கேட்டிருக்கணும். அவர் கேட்கல. இப்போ என்ன பண்ணிட்டாரு, அந்த ஒரு ஃபோர்ஸ் எல்லாரும் சொல்லியிருப்பாங்க பொழுது, ஏங்க நீங்கள் பேசலைங்கிற மாதிரி ஆயிடுது, ஃபோர்ஸாக ஒரு வீடியோ கொடுங்கன்னு சொன்னோன்னு தான் இந்த வீடியோ. இப்போ இது அதிமுக தொண்டர்கள் வைரல் ஆகிட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னா annamalai பேசுகிறதையும் பார்ப்பாங்க மக்கள், இந்த வீடியோவில் என்ன பேசுகிறாங்கிறதையும் பார்ப்பாங்க. ஏற்கனவே மறந்து போனவர்களுக்கு கூட, ஏன்னா இப்போ இளம் தலைமுறை நிறைய பேருக்கு தெரியாது, சங்கராச்சாரியார் அப்படிங்கிற ஒருத்தரை தீபாவளி அன்னைக்கு ஹைதராபாத்தில் போய் jayalalitha அம்மா அரெஸ்ட் பண்ணுறாங்க. இங்கேருந்து ஸ்பெஷலாக போலீஸ் போய் அரெஸ்ட் பண்ணுது. அரெஸ்ட் பண்ணியே அவனு அரெஸ்ட் பண்ணுச்சு. அவரை கொலை குற்றம் சாத்தி அதுக்கு வந்து அவரை பற்றி அந்த அன்னை அப்போல்லாம் வந்த செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் விஷயம் அப்படி இப்படின்னு போட்டு அவருக்கு இருந்த இமேஜை டோட்டலாக டேமேஜ் ஆயிடுச்சு. இதில் என்ன வருத்தம்னா, இந்த மதம் அப்படிங்கிறது, அதுவும் இல்லாமல் அந்த ஜாதி பாசம் எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு எல்லாராலும், அதாவது திராவிட இயக்கத்தினரே பெரும்பாலும் வந்து அவர் ரொம்ப நல்ல ஒரு நியாயமாக பேசுகிறார், பிஜேபி எதுக்குறாருன்னு சொன்ன ஹிந்து பத்திரிகையின் ஆசிரியர் கூட அவர் வந்து அங்கே இந்த தகவல் கேட்டுன்னு அவரே போறாரு. அப்போ இந்த இன்டலெக்சுவல், அதாவது அறிவாளிகள் அப்படின்னு சொல்றக்கூடியவர்கள் மத்தியில் இந்த இவரை நம்ம காஞ்சி சங்கராச்சாரியர் கைது ஒரு பெரிய அதிர்ச்சி. என்னங்க இந்த ஆனால் அந்த அம்மாட்ட போய் யார் பேசுறது? அத்வானியிலேருந்து முரளி மனோகர் ஜோஷிலேருந்து எல்லாம் பேசுனாங்கன்னா ஃபோனே கட்ட ஆஃப், ஃபோன் எடுத்தால் தானே நீங்கள் பேசுவீங்க. இந்த தைரியம் jayalalitha மாவட்டம் வரும். இந்த jayalalithaவை பார்த்து இவர் ஆன்மீகவாதி, அதாவது என்னன்னா மதத்து சம்மந்தப்பட்டவராம். ஏங்க மதச்சார்பற்ற நாடுன்னு சொல்கிறோம், அப்புறம் எப்படி ஒரு மதவாதியாக இருந்தால் எப்படிங்க ஓட்டு கிடைக்கும்? ஒரு ஜாரார் ஓட்டு தானே கிடைக்கும். இது கூட அடிப்படை அறிவு annamalaiக்கு இல்லையாங்கிறது தான் வருத்தமாக இருக்குது. என்னன்னா நமக்கு என்னன்னா இல்லாத மேட்டரை நீங்களே பாருங்களேன். அண்ணா வந்து முத்துராமலிங்க தேவரை வந்து திட்டினாரு, இது தேவையா? இவர் எந்த புக்கில் படித்தார்? அதே மாதிரி சென்னிமலை கோயிலுக்கு கரண்ட் கொடுக்கல, அதுக்கு திமுக அரசு தான் காரணம். அதாவது என்னன்னா யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னா என்ன வேணால் பேசலாம். அதாவது இறந்துட்டாரு, இன்னும் கூட சொல்லுவார். jayalalitha அம்மா வந்து அப்போ முதலமைச்சராக இருக்கும்போதே சொன்னாங்க, தம்பி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்குது, நீங்கள் தான் ஒரு முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறேன், நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய பணியில் இருக்கிறத விட தமிழ்நாட்டுக்கு வந்து சேவை பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா எனக்கு என்ன இருந்தாலும் வந்து நீங்கள்லாம் இருக்கீங்கம்மா அப்படின்னு நான் சொன்னேன். இப்படி கூட கதை விடலாம். அண்மையில் சொன்னாங்கல்ல, ரஜினிகாந்த் வந்து annamalaiயை தான் முதலமைச்சராக நினைச்சேன்னு குருமூர்த்தி சொன்னார். குருமூர்த்தி சொல்கிறதெல்லாம் முதல்ல வேதமா? குருமூர்த்திங்கிறவர் முதல்ல யார்? அவர் தமிழ்நாட்டு என்ன சொல்கிறதுனே பேர் நிறையா. அது என்னன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆளுநர், annamalai, குருமூர்த்தி இவர்கள் வந்து ஒரு நெரட்டிவை செட் பண்ணலாம். அதுக்கு பத்திரிகையாளர்கள் என்னன்னா, அந்த பத்திரிகையாளர் இல்லைன்னு பார்த்தா அவங்களும் பீகார் கீகார்லேருந்து வருவாங்க, அவங்க இங்கே இருக்காங்கன்னு சொல்லுவாங்க, ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை பார்த்துருவாங்க. ஏன்னா அவர்களுடைய சமூக பின்புலம் அவர்களை அந்த இடத்துல போய் உட்கார வைக்குது. அவங்க வேலை பார்த்த நிறுவனம், நீங்கள் வேலை பாருங்க, தப்பு இல்லை. ஆனால் என்னென்னா விஷமத்தனமாக பிஜேபி தமிழ்நாட்டில் 20 சீட் வரும்னா, அதாவது பிஜேபி தமிழ்நாட்டில் 20 சீட் வரும் annamalai சொல்லுவார். ஆனால் இந்த பத்திரிகையாளர் எப்படி இருப்பான்னா, பிஜேபி தமிழ்நாட்டில் 20லாம் வராதுங்க, ஆனால் உங்களுக்கு தெரியும் ஒரு 7 சீட்டு வந்துருங்க. அதாவது என்னென்னா ரொம்ப நியாயமாக பேசுகிறாங்களாம். இந்த மாதிரியான கருத்து திணிப்பை நடத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக இது ஒரு, ஏன்னா இன்னொன்று பணம் கிடைக்குது, மேலே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஆட்சி இருக்குதுங்க, என்ன வேணால் பண்ணலாங்க, நீங்கள் ஒரு தைரியம் வந்துடுதுங்க. இன்றைக்கி பெரும்பாலும் இந்த விஷயங்கள் பெருசளவுக்கு பேசப்பட்டுட்டு இருந்தாலும் இன்னைக்கு அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி உடையிறது தமிழகத்துக்கு நல்லது. நம்மளை பொறுத்தவரைக்கும் திமுக எதிரின்னா அதிமுக தான், எதிர்கட்சி அதிமுக தான் இருக்கணும். இன்னைக்கு திராவிட இயக்க கொள்கையில் திராவிடம் போச்சு போச்சுன்னாலும் திராவிட இயக்கத்தினால்தான் தமிழ்நாடு இத்தனை நம்ம மக்களுக்கு திராவிடம் ஆரியெல்லாம் புரியாதுங்க. திமுக அதிமுக ரெண்டு தான் ஆண்டுச்சு, ஓகேப்பா பரவாயில்லப்பா, ஏதோ கொள்ளடிச்சாங்கப்பா, ஓரளவுக்கு பண்ணாங்கப்பா. நீங்கள் மேலே பிஜேபி 10 வருஷமாக இது என்ன பண்ணீங்கன்னா அதுக்கு பதில் இல்லை. இருக்கிற தலைவர்களெல்லாம் விமர்சிக்க வேண்டியது. கேட்டால் சவார்கர் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து பென்ஷன் வாங்கினார், இது வரலாறு. இல்லை இல்லை, சவார்கருடைய தத்துவங்கள் அப்படின்னு ஐயா மோடி சொல்கிறார். மோடி அப்படி தான் சொல்லுவார், மோடி அப்படி தாங்க சொல்லுவார். அவர்கிட்ட இருந்து எப்படி எந்த பதில் எதிர்பார்க்கலாம்? மோடி ஒரு மிகப்பெரிய ஆர்எஸ்எஸ்காரர், ஆர்எஸ்எஸ் அப்படி தான் சொல்லணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை annamalai. இன்னொன்றுங்க, annamalai இப்போ என்னன்னா, annamalai சொன்ன பொய்கள், அப்புறம் இன்னொன்று annamalaiயெல்லாம் சொல்கிறதெல்லாம் பெருசாக எடுத்துக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சு. என்ன சிக்கல்னா, annamalai என்ன நினைக்கிறாரு, edapadiயை டவுன் பண்ணிட்டா கம்யூனிட்டி வேறு நமக்கு, நம்ம அப்படியே பிடிச்சிடலான்னு அவர் ஒரு கணக்கு போடுறாரு.
edapadi என்ன கணக்கு போடுறாரு? அவர் அமைதியான அரசியல்வாதி இல்லை, அவருக்கு டைம் தெரியும் இல்லை. 4ஆம் தேதி மட்டும் பிஜேபி வரலைன்னா ரவுண்டு கட்டி பண்ணுவோம், அது வரைக்கும் அமைதியாக இருப்போம், பொறுமை ரொம்ப அவசியம் அப்படிங்கிறது அவங்க ரொம்ப தெளிவாக. அதிமுக இவ்வளவு வேகமாக annamalai எதுக்குன்னா ஒன்று புரிஞ்சுக்கலாம், பார்க்கும்போது மேலே பிஜேபி வராதுன்னு தெரிஞ்சு போச்சு, அடிச்சு ஆடுறாங்க. இவ்வளோ நாள் இருக்க அமைதியாக இருந்துட்டு இப்போ அடிச்சு ஆடுறாருன்னா ஜெயக்குமார் என்ன சொல்றாரு? annamalai அவர்கள் ஆரம்பத்தில் அவர் பதவியை விட்டு வரும்போது எப்படி வந்தார், அந்த ஃப்ளாஷ்பேக் சொல்லுவாங்கள்ல, முதல்ல வரும்போது எப்படி வந்தார், அடுத்து நடுவில் எப்படி ஆனார், பின்னாடி எப்படி ஆனார். முதல்ல இந்த சின்ன மாருதி டியூஎஸ் 50 வருவாங்க, அது கூட நடந்தே வருவாங்க, அடுத்து டியூஎஸ் 50. இப்போ annamalai அவர்கள் வீடு எத்தனை லட்சம் வாடகை ஒன்று, அவர் உபயோகிக்கிற கார் எந்த அளவுக்கு காஸ்ட்லியான கார். உடனே எல்லாரும் நினைக்கலாம், என்னங்க அரசியல்வாதியெல்லாம் காஸ்ட்லியாக இருக்கக்கூடாதா? ஏன்னா இவர் என்ன சொன்னார் ஏற்கனவே, பாருங்க அந்த வாட்ச் பாருங்க, இது வந்து உலகத்திலேயே எத்தனை பேர்கிட்ட தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பில்லை வெளியிட்டு அதனால் மொக்கை வாங்கினவர் அப்படின்னு அது ஒரு பெரிய விஷயம். அது தேவையில்லாத வேலை, அந்த விஷயம் முடிச்சிருக்கலாம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அண்ணாமலையுடைய சொத்து மதிப்பு நான் வெளியிட்டால் தாங்க மாட்டீங்கன்னு ஏற்கனவே கரூர் தொகுதி நாடாளுமன்ற காங்கிரஸ் சிட்டிங் எம்பி ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அப்போ எல்லாரும் ஒரு விஷயத்தை சொல்லும் போது பெரிய அளவுக்கு கட்டிங் வாங்கியிருக்காரா அப்படின்னா ஏற்கனவே எல்லாரும் சொல்கிறாங்களே, இல்லைங்க நடைபயணத்திலேயே பக்காவாக இருக்காரு, CV Shanmugam சொன்னார் பாருங்க, அதனால தான் அவர் 6 மணிக்கு முன்னாடி 6 மணிக்கு பின்னாடி அப்படின்னு சொன்னார். நம்ம என்ன கேட்குறோம், 6 மணிக்கு முன்னாடியோ பின்னாடியோ சொல்கிற விஷயம் உண்மையான்னு அதை பார்க்கணும். அவர் அந்த மாதிரி இருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தான் தெரியும். அதை ஏன் நீங்கள் சொல்கிறீங்க, பர்சனலெல்லாம் ஏன் தோன்றீங்க அப்படின்னு கேட்குறவங்களும் உண்டு. எல்லாரும் வெளிப்படையாக கேட்கறது என்னன்னா, SV சேகரோட கேட்டார்ல, என்னங்க ஃப்ரெண்ட்ஸு கொடுத்து எல்லாமே ஃப்ரெண்ட்ஸு கொடுத்தாருன்னா இவர் என்ன தான் சம்பாரிச்சிருக்காரு? இன்னொன்று அப்படி கொடுக்குற ஃப்ரெண்ட்ஸே எங்களுக்கு யாருன்னே தெரியல. இன்னொன்று இடி சிபிஐ அவங்க கேட்டால் சொல்லுவாங்க. ஏன்னா தொடர்ந்து annamalai என்ன சொல்கிறாருன்னா, இடி ஒரு இண்டிபெண்டன்ட் அமைப்பு, சிபிஐ ஒரு இண்டிபெண்டன்ட் அமைப்பு, ஐடி சூப்பர், இதெல்லாம் annamalai சொன்னது. இப்படியே அப்படியே ஃபார்வேர்டு மேலே வந்து இந்தியா கூட்டணி வந்தவுடனே அதே இடி வந்து அண்ணாமலைகிட்ட போனால் annamalai என்ன பதில் சொல்வாருன்னு சொல்லிட்டோம். ஏன்னா ஆரம்பத்தில் என்ன பண்ணார், எப்படி பண்ணார், எங்கே பண்ணார், வெளிநாட்டில் இவர் பண்ண முதலீடு என்ன, குறிப்பாக அந்த இயற்கை வளங்களை பாதுகாக்கிறோங்கிற பேரில் மரம் நடும் திட்டத்தை இவர் கொண்டு வந்தார். அந்த மரம் நடும் திட்டம் பிரகாரம் பல கோடி ரூபா ஆட்டையை போட்டது யாரு, குறிப்பாக இவருக்கு வாங்கி கொடுக்கறது கூட இருக்கக்கூடிய யாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நடைப்பயணத்தில் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் நடைப்பயணத்தை ஒருங்கிணைப்பாங்களாம். ஒருத்தர் நடுவில் சிறைக்கு போனதுனால இன்னொருத்தர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டீலிங் சரியா இல்லைன்னு அதுலேயே ஏகப்பட்ட குழப்பம். கொடுக்கல் வாங்கல் பஞ்சாயத்து. இப்போ என்னன்னா காயத்ரி ரகுராம் சொல்றாங்களே, டீலிங் கீலிங் வீடியோ வீடியோ எதுனாலும் அண்ணாமலைகிட்ட போங்க. annamalai அவர்கள்ட்ட போனீங்கன்னாவே வீடியோ கீடியோ ஏகப்பட்ட ஐட்டம். உடனே நீங்கள் சொல்லலாம், இப்போ நீங்கள் பிடிஆர் மேட்டரில் வீடியோ, அப்புறம் அந்த டெய்ஸி மேட்டர் அது ஒரு ஆடியோ. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். வீடியோ அப்படின்னு தமிழ்நாட்டில் நீங்கள் சொன்னீங்கன்னாவே சார் வீடியோ ஆடியோனா அந்த கேசட்டுக்குன்னா நீங்கள் annamalai அவர்கள்ட்ட தான் போகணும், பிஜேபி ஆஃபீஸ் போய் கான்டாக்ட் பண்ணுங்கிற அளவுக்கு இன்றைக்கி பிஜேபி எந்த நிலைமையில் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் annamalaiயுடைய சொகுசு வாழ்க்கை, அவர் வந்து எந்தெந்த இடத்துக்குலாம் போவார், என்னென்ன பண்ணுவாருன்னு ஜெயக்குமார் இன்னும் ரகசியத்தை சொல்லவான்னு சொல்லியிருக்காரு. அநேகமாக நாளுக்கு அப்புறம் நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.